வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது காளானை பயன்படுத்தி எப்படி ஒரு கறி செய்யணும் தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள் காளான், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, எண்ணெய், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சீரகத்தூள், உப்புத்தூள், சீரகம், கடுகு, வெந்தயம். முதல்ல நாங்கள் இதெல்லாம் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். ரெண்டு மூணு தண்ணியில கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி வெட்டி எடுத்துக்கொள்றேன்னு. வெட்டின காளான ஒரு பாத்திரத்துக்கு போட்டுக்கொள்ளுவோம். இதுக்குள்ள வந்து நான் உப்புத்தூள் ஒரு தேக்கரண்டி, சீரகத்தூள் ஒரு தேக்கரண்டி, மிளகாய்த்தூள் ஒரு தேக்கரண்டி, மஞ்சத்தூள் கால் தேக்கரண்டி சேர்த்து நல்லா கலந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படி இப்படியே ஊற வச்சு கொள்ளுவோம். இப்ப நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இனி எப்படி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணி சட்டியை ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா சட்டி நல்லா சூடாகிட்டது. நான் எண்ணெய் விட்டு கொள்ள போறேன். பாருங்க, நான் நல்லெண்ணெய் தான் விடுறேன். பாருங்க, எங்களுக்கு இந்த காளான் வந்து பொரியக்கூடிய அளவுக்கு நான் கொஞ்சம் கணக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இப்ப வந்து எங்களுக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்ப பாருங்க, எங்களுக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டது. இப்ப நான் வந்து இந்த காளானை போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ள போறேன். ரெண்டா போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவேன். இப்ப பாருங்க, உங்களுக்கு இதோட இதையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்க பாருங்க, இது வந்து எங்களுக்கு இப்ப கொஞ்சம் பொரிஞ்சு வந்துட்டு இப்ப நாங்கள் இதை எண்ணெயை வடிச்சு இறக்கி கொள்ளுவோம். இப்ப மிச்சத்தையும் போட்டு நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்ப பாத்தீங்கன்னா நான் இதே எண்ணெய்க்குள்ளதான் இப்ப கடுகு போட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, ஒரு தேக்கரண்டி கடுகு போட்டிருக்கிறேன். கடுகு பொரிஞ்சு வரைக்கும் சீரகம் போட்டுக்கொள்ள போறேன். இப்ப எங்களுக்கு கடுகு சீரகம் பொரிக்கட்டும். பாருங்க, உங்களுக்கு கடுகு சீரகம் எல்லாம் பொரிஞ்சு வருது. இப்படி பொரிஞ்சு வரையக்குள்ள நாங்கள் வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் சேர்த்துக் கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். நல்லா எங்களுக்கு பொரிபடட்டும். எண்ணெயில நல்லா வதங்குவோம். அதோட நாங்கள் வெட்டி வச்சிருந்த பச்சை மிளகாயையும் கருவேப்பிலையும் சேர்த்துக் கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கலந்து பொரிய விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டுது. இப்படி அரைவாசி பதம் வதங்கி வரைக்குள்ள நாங்கள் இதுக்கு தூள் சேர்த்துக் கொள்ள போறோம். பாருங்க, நான் தூள் வந்து ஒரு காத்தி கரண்டி எப்படி போட்டுக்கொள்வோம். தனி மிளகாய் தூள், அதோட மஞ்சள் தூள், சீரகத்தூள். நாங்கள் ஏற்கனவே உப்பெல்லாம் போட்டு கலந்தபடியே நாங்களுக்கு கொஞ்சமா போட்டுக்கொள்ளணும். இந்த வெங்காயத்துக்கு அளவா உப்பு போட்டுக்கொள்ளணும். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, நாங்கள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டோம். இப்படி கலந்து போட்டு இதுக்குள்ள வந்து நான் ஒரு கொஞ்சமா தண்ணி விட்டு கொள்ள போறேன். பாருங்க, நல்லா கலந்து விட்டேன். கலந்து விட்டுட்டு இதுக்குள்ள வந்து நான் ஒரு கொஞ்சமா தண்ணி விட்டு கொள்ள போறேன். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். தண்ணியை விட்டு நாங்கள் நல்லா கலந்து விட்டு மூடி கொதிக்க விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு நல்லா கலப்பட்டு தண்ணி என்னத்துக்காக விட்டேன்னா அந்த தூள் உப்பெல்லாம் இந்த தண்ணியோட கலந்து நல்லா வெங்காயத்துல ஊறிக்கொள்ளும். அதுக்காகத்தான் விட்டுட்டு இப்ப இருந்தா காளான போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, அந்த காளான்லேருந்தே தண்ணியும் கொஞ்சம் விட்டு இருக்கு உங்களுக்கு. விட்டு நல்லா நாங்கள் கலந்து விட்டுக் கொள்ளுவோம். இப்ப இதுல இருக்கிற பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இதுல வந்து கொஞ்சம் தண்ணி, இந்த தண்ணி தன்மை இல்லாம நாங்கள் இதை இந்த எண்ணெயில வதக்கி எடுத்துக் கொள்ளணும். இந்த பிரட்டதான் எங்களுக்கு காளான் வேணும். இந்த நேரம் உங்களுக்கு உப்பு காணுமான்னு நீங்கள் பாருங்க. அப்படி உப்பு காணாட்டி நீங்க சேர்த்துக் கொள்ளுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி கொதிச்சா காணும் உங்களுக்கு இதுல இருக்கிற தண்ணி எல்லாம் இல்லாம போகும் மட்டும்.
இப்போ நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி கொள்வோம். உங்களுக்கு ரெடியாக வந்துட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. காளான் பிரட்டல் கறி இருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க எப்படி வந்திருக்கன்ட்டு. இப்படி நீங்கள் பொரிச்சு செய்தீங்களா நல்ல கனவா கறி மாதிரி நல்ல டேஸ்டாகவும் நல்லா இருக்கும். இந்த கனவா காளான்.
காளான் கறி சாப்பிட்றதால ஏற்படுற நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காளான்ல வந்து புரதச்சத்து அதிகம் இருக்குது. Vitamin B, B two, B three, B five இருக்குது. விட்டமின் டி இருக்குது. சூரிய ஒளியில கிடைக்கிற விட்டமின் டி காளான்லையும் இருக்குது. கொழுப்பு இல்லாத ஒரு உணவு தான் இந்த காளான். கலோரி குறைந்த உணவு. நோய் எதிர்ப்பு சக்தியை எதிர்க்கிற தன்மை இருக்குது. இவ்வாறான காளானை சாப்பாட்டுல சேர்க்கிறதுல மிகவும் ஆரோக்கியமா இருக்கும்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்தெடுத்த சாப்பாடு இருக்குது.
நாங்கள் பல்வேறு வகையில் இந்த காளானை சமைச்சு சாப்பிட்டு கொள்ளலாம்.
பார்த்தீங்கன்னா குத்தரிசி சோறு, குத்தரிசி சோறு. இது வந்து நாங்கள் செய்தெடுத்த காளான் பிரட்டல் இருக்கு பாருங்க. கேரட் பீன்ஸ் பால் கறி, பீட்ரூட் சம்பல். நாங்கள் எப்பவும் சோறை குறைவாக சாப்பிட்டு கொண்டு மரக்கறியை சாப்பாட்டில் சேர்த்துக்கோ கூடுதலாக சேர்த்தோம்னா எங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு நல்ல. பாவக்காய் பொரியல், மிளகாய், அப்பளம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.